வணக்கம், welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 29/9/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட தான் இருக்குது ஞாயிற்றுக்கிழமை. இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள், அதாவது சி போர்டில் ஒரு சில நம்பர்களும் அதேமாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 80% வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் நம்ம கொண்டு வர போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குற நம்பர் நீங்கள் அப்படியே வச்சா கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். நம்ம நேற்று சொன்னதான், நேற்று 463க்கு எப்படி சொன்னோமோ அதே தான் இன்றைக்கும் சொல்கிறோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும், கண்டிப்பாக வின்னிங் வரும். சரிங்களா? இல்லாமல் நம்ம அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக வராமல் நம்ம அழுத்தம் திருத்தமாக எதையும் சொல்ல மாட்டோம், இல்லைன்னா விட்டுருவோம். மேலோட்டமாக தெரியலங்க, நீங்கள் எதாவது அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் ஒரு சில நாளைக்கு மட்டும்தான் இந்த மாதிரி மாத கடைசியில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பர் கிடைக்கும். பட் அப்படி நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர் என்ன, இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி வரப்போகுது, அதை நம்ம கடைசி வரைக்கும் பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்துடலாம். சரிங்களா? நீங்கள் மாத கடைசியில் 9வது மாதம் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, மாற்றமே இல்லை. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 29/9/2024 நமக்கு அக்ஷயா வந்து இந்த மாதத்தில் 5 ட்ரா இருக்கணும். பட் 4 ட்ரா தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ட்ரா வந்து நமக்கு ஓணத்துக்கு போயிருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு வந்து 4 ட்ரா, இதோட வந்து 4வது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 577 அதான் கொடுத்தாங்க. அதே மாதிரி 463ங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு நேற்று. 671ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது இன்றைக்கி. அதே மாதிரி போன வாரத்தில் 750ங்கிறது நமக்கு ரிசல்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுப்போம். 577, 463, 671, 750. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்ச நம்பர். இதை வச்சுட்டு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறக்கும் அதிகப்படியாக வாய்ப்பு இருக்கிற நம்பர் என்னங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு 803 அப்படிங்கிற நம்பர் ஓல்டு ரிசல்ட்டை கொடுத்தாங்க. அதே மாதிரி 755, 500, 750 இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு அருமையான மெத்தேடில் இருக்குது வின்னிங்கு. என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடலாம், கடைசி வரைக்கும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் அக்ஷயா பொறுத்த வரைக்கும் most of the time pending number தான் வரும். அதில் பெண்டிங் நம்பர் நம்ம எப்படி எடுத்து வந்திருக்கிறோம், பெண்டிங் நம்பர்லேருந்து உங்களுக்கு என்ன கணக்கு வருது, நாங்கள் எடுத்த நம்பருக்கு நீங்கள் எடுத்த நம்பருக்கு என்ன வித்தியாசம் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அந்த கம்பேரிசன் தான் உங்களுக்கு ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? நம்ம எடுத்துருக்கிறது அவங்க எடுத்துருக்க சரியாக இருக்கா இல்லையா, நம்ம கரெக்டாக எடுத்துருக்கோமா இல்லையா, இல்லை நான் கரெக்டாக எடுத்துருக்கேனா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் எது வருது அப்படின்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைங்க. அதே மாதிரி நமக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏ போர்டு வந்து நமக்கு 67 நாள் ஆயிடுச்சு. சரிங்களா? இன்னும் 67 நாள்னால் நீங்கள் கொஞ்சம் போனீங்கன்னா ஒரு 3 நாள் போனால் 70 நாள் அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஓட்டலாம். ஏன்னா இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் 70 நாள்லாம் வந்து எதையுமே இல்லை. 63 நாள், 65 நாள், 67 நாள், 64 நாள்லேயே எல்லா நம்பரும் வெளியே வந்துடும். ஆனால் இன்றைக்கி 67 நாள் ஆகியும் நமக்கு இன்னும் வரல. சரிங்களா? ஒன்றாம் நம்பர் பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் 8 நாளாக இருக்குது, சி போர்டில் 10 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 12, சி போர்டில் 12. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் 8, சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து நமக்கு 23, சி போர்டில் 0. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் 4 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 1, சி போர்டில் உங்களுக்கு 2. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 4, பி போர்டில் 8. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 34, பி போர்டில் 17, சி போர்டில் 0. இப்போ ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் இன்றைக்கி இருக்கணும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, பி போர்டில் வந்து உங்களுக்கு 16, சி போர்டில் 1. அதே மாதிரி ஏழாம் நம்பரை எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 0 2, சாரி 20, சி போர்டில் 4. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 27, சி போர்டில் 3. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 10, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 26 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி பேசிக்காக வருது. இதில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி வந்து நமக்கு மார்க் பண்ணுற நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் வரணும் கண்டிப்பாக இன்றைக்கி. ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் இன்றைக்கி கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. அதுதான் நம்ம கணக்கில் வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று கொடுத்தீங்களா மாற்றி கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, நேற்று கொடுத்ததும் இன்றைக்கி கொடுத்ததும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கவே இல்லை. ரெண்டும் ஒரே மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏழாம் நம்பர் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆறாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான சாரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 463ன்னு அடிட்டாங்க இல்லையா? இப்போ இந்த 463க்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? 2 8 5 6. அதே மாதிரி 8 5 2 6. அதே மாதிரி 2 5 6 8. சரிங்களா? இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எனக்கு என்ன டவுட்னா கொஞ்சம் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆயிரும் அப்படின்னு தான் தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா நம்ம நேற்றே சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் மறுபடியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தோணுது. ஏழாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா, ஏழாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்துச்சு ஏழாம் நம்பர் இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி நீங்கள் ஏழாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு ரெண்டாம் நம்பருக்கு, அதாவது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு நாலாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் செட் ஆகும், மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் செட் ஆகும், ஆறாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாம் நம்பராக இந்த இடத்துல செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் இன்றைக்கி 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. 18 12 12ன்னு 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பரை பார்த்து நமக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 627 835, 637 285, 856, 685 730, அதே மாதிரி வந்து 301, 652, 738, 265. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாக இருக்கிற நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங்க்கு வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகளும் இந்த ட்ராவலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை ஒரு 100% ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததும் அதே சேம் நம்பராக தான் கொடுத்தோம், மாற்றி கொடுத்தோமானா இல்லை. மாதம் கடைசிங்கிறதுனால நம்ம தான் சொன்னோம். இந்த 29 721 நமக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 667 867 இந்த மெத்தடில். அதே மாதிரி 467 467 இங்கே மேலே மேட்ச் ஆகிற அதே நம்பர் 467க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 457 455 அதே சேம் நம்பர் தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு நம்ம நேற்றுனா 6 8 2 3 7 5 9 இது சேம் நம்பர் கொடுத்தோமா, அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி மாற்றி கொடுத்தோமானா இல்லை, அதே தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 62 27 83 35 63 37 28 85 86 65 37 30 31 32 65 62 60 26 62. ஓகேங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக செட் ஆயிருச்சு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 755 இந்த ரெண்டு நம்பரும் எடுத்து திரும்ப ரிட்டன் அடிச்சுக்கிறாங்க. அதாவது 7 நம்பரையும் 5 நம்பரையும் அதே கணக்காக தான் நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? புரியுதுங்களா உங்களுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னு? போன வாரம் நமக்கு இந்த நம்பர் 7 5 அப்படிங்கிறது ரெண்டு நம்பர் திரும்ப கொடுத்தாங்க. திரும்ப கொடுத்தாங்கன்னா 975ன்னு அடித்தாங்க. அந்த 75 அப்படியே எடுத்து 750 மாற்றிட்டாங்க. அவ்வளோதான். சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் கொஞ்சம் மாறி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் பேசிக்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2 அல்லது 7, அதே மாதிரி 8 5 6ங்கிற நம்பரை எதிர்பார்க்குறோம். இதில் எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு பாருங்கள். சி போர்டில் 7 நம்பர் வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இது 7 நம்பர் வருதான்னு. சரிங்க. அதே மாதிரி மறந்துடாதீங்க, 2ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ ஆல் போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்.
7 2ங்கிற ரெண்டு நம்பர் சம்பவம் வரலான்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் இது எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறத மட்டும் பாருங்கள். சரிங்களா? எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். அது மாதிரி வந்துச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இந்த நான் 577ன்னு இருக்கு இல்லையா, அந்த 577 மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான சான்ஸும் கொஞ்சம் இருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால தான் இந்த ரெண்டு நம்பரையும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பர் அதை தான் கனெக்ட் பண்ணலாம். அதாவது 725 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சு கணக்கு வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.